அல்லாஹ் சத்தியம் செய்கிற இன்னும் முருகிடம் சூராஜா ரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்கள் சுபஹானலா பாருங்க ஓபி சமா இ ருஸ்கு ஒமா தூ அதுவும் வானத்தில் வானத்தில் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் வானத்தில் உங்களுக்கு உரிய உணவும் இருக்கிறது சுபஹானந்தா நம்ம நம்மட நம்மளிடம் முயற்சி என்றுதானே நினைக்கிறோம் இல்லை தோழர்கள் அவன் போட்ட பிச்சை இந்த வசனத்துக்கு தப்சீர் அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிற போது உங்களுடைய உணவு வானத்திலே இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான் வானத்தில் இருந்துதான் மலைகள் பொழிகிறது அந்த மலைகள் பொழிவதின் ஊடாக இந்த மண் பசுமையாகிறது இந்த மண்ணில் மனிதன் பயிர்களை போடுகிறான் பயிர்களிலே இருந்து அறுவடை செய்கிறான் மண்ணில் உழைக்கிறான் மண்ணில் தேடுகிறான் இறைவன் தருகின்ற உணவு வானத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல்லா அலுவின் சொல்கிறான் ஓமா து அதுன் அவன் வாக்களித்ததும் வானத்திலே இருக்கிறது ஃபவரப்பிசமா இவல்லாலு இந்த வானத்தின் இரட்செகன் மீது சத்தியமாக இந்த பூமியின் இரட்செகன் மீது சத்தியமாக இந்நஹு லஹக்கும் மிஸ்திலமா அன்னக்கும் தந்தேக்கோன் நீங்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் எப்படி பேசிக்கொண்டிருப்பது உண்மையோ அதே போன்று இந்த வானத்தின் இரட்செகன் மீது சத்தியமாக இந்த பூமியின் இரச்சகன் மீது சத்தியமாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உணவுகளும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் வானத்திலே இருக்கிறது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமின் தன்மீது சத்தியமிட்டு அல்லாஹுத்தாலா சொல்கிறானாக இருந்தால் ரசூல்லா சொன்னாங்களே மாலி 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 ஆதமுடைய மகன் ஒவ்வொரு நாளும் எண்டது எண்டது எண்ட சொத்து எண்ட சொத்து என்றே அடம்பிடிக்கிறான் சுபஹான் அல்லாஹ் அல்லா என்ன சொல்றான் உங்களோட ரிஸ்க்கும் வாக்களிக்கப்பட்டதும் வானத்தில் இருக்கிறது அவன்தான் உங்களுக்கு ரிஸ்களிக்கிறான் ஓலா த குபுரு மின் இம்ப்லாட் நகனு நறுசுக்கும் ஈயாகும் நகுனு நருசுக்கும் ஒய்யாகும் நீங்கள் வறுமைக்காக உங்களோட பிள்ளைகளை கொண்டு விடாதீர்கள் அவர்களுக்கும் உங்களுக்கும் நான்தான் உணவளிக்கிறோம் சூரத்துல் அன்ஆம் நூற்றி ஐம்பத்தி ஓராவது வசனம் அப்துல்லாஹிப் மசூதுரா அவர்கள் புகாரியில் நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஓராவது செய்தி சாழ்த்து ஊ சுவையில ரசூல் இல்லாஹ் ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹ்ல இவ செல்லம் அல்லாஹ்டைய தூதரிடத்தில் நான் கேட்டேன் அல்லது கேட்கப்பட்டது ஐயு தம்பி அண்ட் அல்லாஹி அக்பர் அல்லாஹ் இடத்திலே இருக்கிற பாவங்களில் மிக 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 பெரிய பாவம் என்ன அப்படி என்று நான் கேட்டேன் அப்போது அல்லாஹ்டைய தூதர் சொன்னார்கள் அன் தஜ் அன் தஜ் ஆலல் நித்தன் ஒவ்வொ கல அவன் உன்னை படைத்திருக்கிற போது அவனுக்கு ஏதாவது ஒன்றை இணையாக வைப்பதுதான் அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற பாவங்களில் மிகப்பெரிய பாவம் குல்து சும்மா ஐ பிறகு எது என்று கேட்டேன் கால் சொன்னார்கள் உம்முன் அந்த குதுல வலதக்க ஹஷியத அன் யதமா மக் உடனோ சேர்த்துೊಂಡ பிள்ளைக்கும் உணவளிக்க வேண்டும் வறுமை வந்துவிடும் என்று அஞ்சி அந்த பிள்ளையை கொள்ளுவது அல்லாஹுக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம் சும்மா ஐ பிறகு எது என்று கேட்டேன் அன் துஸானிய பி ஹலீலத்தி ஜாரி ஜாரி ஜாரிக் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய மனைவியோடு தகாத உறவில் ஈடுபடுவது பாவம் செய்வது அல்லாஹூக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹுடைய தூதரசராசுவர்கள் சொன்னார்கள் இந்த விஷயத்தில் தான் வல்லது என லாயது இலாஹன் ஆஹர் அவர்கள் எத்தனை அவர்கள் என்றால் அல்லாஹுவோடு எந்த தெய்வத்தையும் கூட்டாக அவர்கள் அழைக்க மாட்டார்கள் ஓலா ய குத்துலு நன் நஃப்சல்லாத்தி ஹர்ரம் அல்லாஹுடைய உரிமைக்காகவே அன்றி அவர்கள் எந்த உசுர்களையும் கொள்ள மாட்டார்கள் வலா எஸ்ரூட் அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகிற சூரத்துல் ஃபுர்கானுடைய அறுபத்தி எட்டாவது வசனம் இறங்கியது என்று சொல்லுகிற செய்தியை புகாரியிலே நாங்கள் பார்க்கிறோம் அல்லாஹுக்கு மிகப்பெரிய ஒரு பாவமாக இந்த பாவத்தை இஸ்லாம் சொல்கிறது அல்லாஹ் தன்மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான் உங்களோட உணவுகள் எல்லாம் உங்களோட கையில் இல்லை என்ற வானத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான் என்பதை நம்ம பேசிகிட்டு இருக்க கூட மனைவிக்கிட்டே சொல்லிடுவோம் உங்களை நான் முடிக்காட்டி இன்றைக்கு கிழிஞ்சிருக்குமா உங்களோட வாழ்க்கை உனக்கும் நான் சாப்பாடு தார மாதிரி வேற யார்ரா சாப்பாடு தார அல்லா மறந்துடுறேன் அல்ல அவன் மறந்துடுற எப்பயும் அபிமார்களுடைய பழக்கத்தை பாருங்கள் நமக்கிட்ட உள்ள ஒரு கெட்ட குணம் குறைய சொல்லித்தான் நலவ நாடுறது அல்ல பெரிய நோயில இருந்து என்னை பாதுகாத்தான்னு சொல்லுவோம் ஐயுபலை இஸ்லாத்துக்கு நோய் வந்துச்சு அவரு அவரை வரலாறை நீங்கள் படித்து பாருங்கள் எந்த இடத்துலையும் பெரிய நோயை தந்து அல்ல காப்பாத்தினான்னு சொல்லலை நோயில இருந்து என்னை காப்பாற்றினான்னாங்க இப்ராஹிம் அலை இஸ்லாத்து அல்லாஹு தாலா நெருப்புக்குள்ளே போட்டான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் துவாக்கை கேட்க யாருலா என்னை நெருப்புக்குள்ளே போட்டு பிறகு காப்பாத்தினாய் என்று சொல்லல அவர் சொன்னது நெருப்பில் இருந்து என்னை பாதுகாத்தாய் யூசுப் அலை இஸ்லாத்து அல்லாஹு தாலா சிறையில் அடைச்சாந்தான் கிணத்துக்குள்ளே போட்டான் தான் அல்லாட ஏற்பாடு தான் ஆனால் யூசுப் அலை இஸ்லாம் எப்பையும் துவா கேட்கிற போது யாருலா என்னை சிறையில் போட்டு கிணத்துக்குள்ள போட்டதற்கு பிறகு என்னை சொல்லல அவர் சொன்னதெல்லாம் என்னை சிறைச்சாலையிலிருந்து என்னை பாதுகாத்தாய் தான் சொன்னார் நம்ம அல்லா கிட்ட சொல்ற நேரம் ஆரோக்கியத்தை தந்துட்டா வாகனத்தை தந்தா பறிச்சுக்கிட்டான் வீட்டை தந்தா சோதிச்சுக்கிட்டான் பொருளாதாரத்தை தந்தாய் அனுபவிக்க உடையில்லை குற சொல்லி நிறைவு காணுகின்ற உறவுகளாகத்தான் நாம் இருக்கிறோம் இவ்வளவு சோதனைகளையும் அனுபவித்து இந்த உலகத்தில் இறைவனுக்கு மிக நேர்மையாக நடந்த அந்த நபிமார்கள் இவ்வளவு சோதனைகளையும் அனுபவித்த போது எந்த சோதனையும் சொல்லி அல்லா கிட்ட எந்த ஒன்றையும் அவங்க கேட்கல நிறைவை சொல்லித்தான் என்ன செஞ்சாங்க அல்லா கிட்ட கேட்டாங்க நாங்கள் பேசுகிற நேரம் பிள்ளைக்கு புத்தி சொல்றேன் என்று அல்லாவை மறந்துடுறோம் நான் இருக்கேண்டா பயப்படாதடா நான் என்ன வேணுமென்றாலும் செய்வேண்டா நான் இருக்கேன் நீ பயப்படாத இப்படித்தான் பேசுறோமே தவிர அல்லாஹ் நமக்கு தருகின்ற அருள் ரிஸ்குகள் எல்லாவற்றையும் நாம் மறந்துவிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறோம் இல்லாஹி ரஹிமல்லா என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது